Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இந்திய பிரதமர் மோடிக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையே கருத்துலக போர் தொடங்கி இருக்கிறது. பரஸ்பர வரி விதிப்பில் தொடங்கிய இந்த கருத்து வேறுபாடு ஆபரேஷன் சிந்தூர் அதிரடியை தொடர்ந்து கருத்து மோதலாகவே வெளிப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு அம்சத்திலும் ட்ரம்ப் என்ன கூறினாரோ அதற்கு நேர் எதிர்மாறாக மோடி பதிலளித்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது. அவற்றையெல்லாம் தொகுத்து பார்க்கலாம். முதல் அம்சம் போர் நிறுத்தம். இந்த போர் நிறுத்தம்ங்கிற விஷயத்தை ட்ரம்ப் என்ன விதமாக பார்க்கிறார், மோடி என்ன விதமாக பார்க்கிறார்? ட்ரம்ப் சொல்லுகிறார் தன்னுடைய சமூக ஊடக பதிவில், முழுமையான உடனடி போர் நிறுத்தம் வந்துவிட்டது, full and immediate ceasefire அப்படின்னு அவர் சனிக்கிழமை மாலை ஐந்தரை மணிக்கு சொல்லுகிறார். அவர் சொல்லித்தான் இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையில ஒரு போர் நிறுத்தம் வந்திருக்கிறது அப்படிங்கறதே வெளி உலகத்துக்கு தெரிய வந்தது. இதை சம்பந்தப்பட்ட ரெண்டு நாடுகளுடைய தலைவர்கள் யாருமே சொல்லல, ஆனால் ட்ரம்ப் கூறினார். இப்ப அதே நேரத்துல மோடி தன்னுடைய உரையில் தெளிவாக சொல்லி இருக்கிறார், இது தற்காலிக நிறுத்தம் தான், இது முழுமையான சண்டை நிறுத்தம் அல்ல. பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் ஆதரவு கொடுப்பதை நிறுத்தும் வரை ஆபரேஷன் சிந்தூர் தொடரும் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
और मैं फिर दोहरा रहा हूं, हमने पाकिस्तान के आतंकी और सैन्य ठिकानों पर अपनी जवाबी कार्रवाई को अभी सिर्फ स्थगित किया है।
இந்த சீஸ்ஃபயரை பொறுத்தளவுல மோடியின் பார்வை என்பது இது இடைநிறுத்தம் தானே ஒழிய போர் நிறுத்தம் அல்ல. இது வந்து just pause, not ceasefire. So Donald Trump சொல்லியிருப்பது என்ன? Full and immediate ceasefire. Modi கூறியிருப்பது just pause, not ceasefire. இதுதான். அதே போல டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய பதிவுல இன்னொன்றையும் கூறியிருக்கிறார். இந்த போர் நிறுத்தம் கொண்டு வருவதற்கு எங்களால் உதவி செய்ய முடிந்ததை எண்ணி நாங்கள் பெருமிதம் கொள்ளுகிறோம், பெருமை கொள்ளுகிறோம், பிளா பிளா இப்படி நிறைய சொல்லியிருக்கிறார். மோடி ஒரு இடத்துல கூட டொனால்ட் ட்ரம்பையோ அமெரிக்காவையோ அக்னாலஜ் பண்ணவே இல்லை. எந்த இடத்துலயும் ட்ரம்பை பாராட்டல, அமெரிக்காவை பாராட்டல, அமெரிக்காவால் ஏற்பட்ட சண்டை நிறுத்தம் அப்படின்னு சொல்ல. அதான் மோடியின் பார்வையில சண்டை நிறுத்தமே கிடையாது, இது தற்காலிக நிறுத்தம் மட்டும்தான். பட் அதே நேரத்துல பாகிஸ்தான் பிரதமர் டொனால்ட் ட்ரம்ப்ப நான்கு முறை புகழ்ந்து பேசியிருக்கிறார். உங்களால் தான் இந்த சண்டை நிறுத்தம் வந்தது, ஆஹோ ஓஹோன்னு புகழ்ந்திருக்கிறார்.
सदर ट्रंप का खुसूसी शुक्रिया अदा करना चाहता हूँ, जिन्होंने जंग बंदी के लिए मुखलिसाना किरदार अदा किया।
ஏன்னா அந்த அளவுக்கு பாகிஸ்தான் அடியும் மிதியும் வாங்கி இருக்கிறது. எப்படியாவது இந்த போரிலிருந்து வெளியே வந்தால் போதும் என்று அது காத்து கொண்டிருந்தது. ஏன்னா Pakistan side arms and ammunition ஸ்டாக்லயே இல்லை. அடுத்த நான்கு நாட்களுக்கு மட்டுமே தேவையான அளவுக்கு அதனிடம் தளவாடங்கள் இருந்தன, வெடிப்பொருட்கள் இருந்தன. போர் மட்டும் நீடித்தது அப்படின்னா பாகிஸ்தான் சுக்குநூறாயிருக்கும். உண்மையை சொல்லுவதென்றால் தோல்வியின் விளிம்பிலும் அழிவின் விளிம்பிலும் இருந்தது பாகிஸ்தான். அதனை குற்றுயிரும் குலையுருமாக காப்பாற்றியது அமெரிக்கா. அதனை காப்பாற்றுவதற்காக சண்டை நிறுத்தம் என்பதை அமெரிக்கா திணிக்க முயற்சி செய்தது. ஆனால் இந்தியா அதை சண்டை நிறுத்தமாக பார்க்கவில்லை, போர் நிறுத்தமாக காணவில்லை, மாறாக அதை தற்காலிக நிறுத்தமாகவே நிறுத்தி வைத்திருக்கிறது. அப்படின்னா தற்காலிக நிறுத்தம், ஜஸ்ட் பாஸ் அப்படின்னா, முன்னால நம்ம டேப் ரெக்கார்டர்லாம் யூஸ் பண்ணுவோம், இப்போ அது இல்லாம போச்சு. அந்த பாஸ்னா என்ன, நிறுத்தி வைப்போம், கொஞ்ச நேரம் இருக்கும், அதை அமைக்க விட்டா திரும்ப ஓட ஆரம்பிச்சு. அதே போல இது ஜஸ்ட் பாஸ்னா என்ன அர்த்தம்? திரும்பவும் எப்போது வேண்டுமானாலும் தொடரலாம்னு அர்த்தம். அதைத்தான் மோடி சொன்னார். போர் நிறுத்தம் அப்படின்னா, அதாவது டொனால்ட் ட்ரம்ப் சொல்ற மாதிரி முழுமையான போர் நிறுத்தம்னா போர் தொடரக்கூடாது. ஆனால் மோடி சொல்றது என்ன அப்படின்னா தற்காலிக போர் நிறுத்தம் அப்படின்னா எப்ப வேணாலும் தொடரலாம். எப்ப தொடரும்? அது பாகிஸ்தான் நடந்து கொள்வதை பொறுத்து. பாகிஸ்தான் திரும்பவும் வாலாட்டினா, திரும்பவும் பயங்கரவாதிகளை உள்ள அனுப்பிச்சு இந்தியாவுக்குள்ள ரப்சர் பண்ண பார்த்தால் அப்ப திரும்ப இதே சாத்து, அப்ப வந்து ஆபரேஷன் சிந்தூர் டூ அமலுக்கு வரும். இதைத்தான் மோடி சொல்லியிருக்கிறார். சரி, இரண்டாவது அம்சம் போர் நிறுத்தமும் வர்த்தகமும் பற்றியது. டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கிறார்னா, போர் நிறுத்தம் மேற்கொள்ளவில்லை என்றால் அவர்களுடனான வர்த்தகத்தை அமெரிக்கா குறைத்துக் கொள்ளும் என்று கூறினேன், அதனால் போர் நிறுத்தம் ஏற்பட்டது அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் சொல்லியிருந்தார்.
We're gonna do a lot of trade with you guys. Let's stop it. Let's stop it. If you stop it, we're doing trade. If you don't stop it, we're not gonna do any trade. People have never really used trade the way I used it. That I can tell you.
இது அவர் சொன்ன டைமிங் என்ன அப்படின்னா, மோடி என்றைக்கு உரை நிகழ்த்தினாரோ அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ட்ரம்ப் இவ்வாறு கூறினார். ஏதோ இவர் வந்து வர்த்தக பூச்சாண்டி காட்டி அதன் மூலமா மிரட்டினதாகவும் அதனால மோடி பணிந்து விட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பில்டப் ஒண்ணு கொண்டு வர்றதுக்காக மோடி உரையாற்றுவதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ட்ரம்ப் இப்படி வெளியிட்டு இருந்தார். ஆனால் அதை மோடி தன்னுடைய ஸ்பீச்சிலேயே நிராகரித்தார். மோடி ஒரு இடத்துல ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பார், வர்த்தகமும் பயங்கரவாதமும் ஒரு சேர பயணிக்க முடியாது.
Trade and terror cannot go together. இது அவர் ரொம்ப தெளிவாக சொல்லி இருக்கிறார்.
टेरर और ट्रेड एक साथ नहीं चल सकते।
அதோடு மட்டுமில்ல, அவர் தெளிவுபடுத்தினது தவிர நேற்றைக்கு டெல்லியில, அதாவது நேற்று செவ்வாய்க்கிழமை, வெளியுறவுத்துறை அமைச்சர் செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போ ஒரு நிருபர் வர்த்தகத்தை குறைத்து விடுவோம் என்று அமெரிக்கா மிரட்டியதா என்று வெளிப்படையாகவே கேட்டார். அதற்கு ரன்வீர் ஜெய்ஸ்வால் என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தொடங்கப்பட்டது முதல் தற்காலிக சண்டை நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டது வரை இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கு இடையிலான எந்த ஒரு விவாதத்திலும் வர்த்தகம் தொடர்பாக எதுவும் பேசப்படவில்லை என்று பதில் சொல்லியிருக்கிறார்.
From the time of Operation Sindoor commenced on seventh May till the understanding on cessation of firing and military action on tenth May, there were conversations between Indian and U S leaders on the evolving military situation. The issue of trade did not come up in any of these discussions.
அதோ அதாவது இப்படி சொன்னதன் மூலமா அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஒரு பச்சை பொய்ய டொனால்ட் ட்ரம்ப் பதிவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறதான். அதை நேரடியா அப்படி சொல்லல, இதுல இருந்து வெளிப்படக்கூடிய உண்மை அதுதான். அதோடு மட்டுமல்ல, இன்னொன்னு நடந்திருக்கு இப்போ. அதாவது ட்ரம்ப் வந்து ஏதோ வர்த்தக ரீதியா மிரட்டி நம்ம பணிய வைத்தது போல ஒரு சித்திரத்தை உருவாக்குறார் இல்லையா, அதற்கு பதிலடி தருவது போல ஒரு அதிரடியான முடிவுக்கு இந்தியா வந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, அமெரிக்கா உயர்த்திய அதே அளவுக்கு வரி விதிப்பை அமல்படுத்தி பதிலடி கொடுக்க இந்தியா முதல் முறையாக நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி அமெரிக்காவுடைய உருக்கு, அலுமினியம் உள்ளிட்ட சில பொருட்கள் மீது கூடுதல் வரி விதிக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியாவுக்கு அமெரிக்காவுக்கு இடையில இப்பதான் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு வர்த்தகம் சம்பந்தமா. அநேகமா அந்த வர்த்தக ஒப்பந்தம் இறுதி கட்டத்தை நெருங்கி இருக்கிறது அப்படின்னு கூறப்படுகிறது. இந்த வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதிப்படுத்துவதற்காகத்தான், இதை இறுதி கட்டத்தை கொண்டு வர்றதுக்காகத்தான் இடையில பியூஷ் கோயலும் அமெரிக்கா சென்றிருந்தார், நிர்மலா சீதாராமனும் அமெரிக்கா சென்றிருந்தார். இந்த நிலையில அமெரிக்க பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிப்பதென இந்தியா முடிவு செய்திருக்கிறது. அப்படின்னா இதனுடைய சமிக்கை என்ன? இதனால உலகுக்கு இந்தியா சொல்லுகிற செய்தி என்ன அப்படின்னா, இந்த வர்த்தக பூச்சாண்டியெல்லாம் இங்க காட்டிக்கிட்டு இருக்க முடியாது, இதெல்லாம் வச்சு இந்தியாவை அடிபணிய வைக்க முடியாது அப்படிங்கிறதா. ஏன்னா இது மோடியின் இந்தியா.
அது ரொம்ப தெளிவா பாயிண்ட் பிளாங்கா நம்ம சொல்லியிருக்கோம். அப்புறம் மூன்றாவது அம்சம், அது வந்து இந்த அணு ஆயுத போர் தொடர்பானது. ட்ரம்ப் தன்னுடைய பதிவில் என்ன சொல்லியிருந்தார்னா, அணு ஆயுத போர் மூழுவதை தடுத்து லட்சோப லட்சம் மக்களை காப்பாற்ற இந்த போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட்டது.
And we stopped the nuclear conflict. I think it would have, it could have been a bad nuclear war. Millions of people could have been killed. So I'm very proud of that. I also want to thank Vice
ஏதோ இவர் இருந்து அணு ஆயுத போரை தடுத்து நிறுத்தி அதனால மில்லியன் அண்ட் மில்லியன் மக்களை இவர் காப்பாத்தின மாதிரி ஒரு பில்டப். அதற்கு மோடி ரொம்ப தெளிவா தன்னுடைய உரையிலேயே பதில் சொல்லுகிறார், அணு ஆயுத மிரட்டல் எங்களிடம் எடுபடாது.
कोई भी न्यूक्लियर ब्लैकमेल भारत नहीं सहेगा।
இது வந்து பாகிஸ்தானுக்கு மட்டும் சொல்லப்பட்ட பதில் அல்ல, ட்ரம்புக்கும் சேர்த்து சொன்ன பதில். இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இந்த இந்த வார்த்தையை கேட்கிறப்போ, இந்த பிரேஸ மோடி பேசி கேட்டப்போ எல்லாருமே பாகிஸ்தானுக்கு கொடுத்த பதிலாக புரிந்து கொண்டிருப்பார்கள். அல்ல, இது ட்ரம்புக்கும் சேர்த்து கொடுத்த பதில். ஏதோ ட்ரம்ப் வந்து அணு ஆயுத போர் ஏற்பட்டு மக்கள் அழிந்து விடக் கூடாது என்பதற்காக எடுத்த முடிவு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த மாதிரி எல்லாம் எதுவும் சொல்லிட்டு இருக்காங்க, இது எதுவுமே எடுபடாது அப்படிங்கிறத ட்ரம்புக்கும் சேர்த்தே மோடி பதில் சொல்லியிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, Air Marshal A K Bharati தன்னுடைய செய்தியாளர்கள் கூட்டத்துல ரொம்ப தெளிவாக ஒன்றை சொல்லியிருக்கிறார். அது என்ன அப்படின்னா, பாகிஸ்தானுடைய எந்த அணு கட்டமைப்பையும் நாங்கள் தாக்கவில்லை, இதை தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
Thank you for telling us uh, that Kirana Hill houses uh, some nuclear installation. We did not know about it. Okay. And uh, we've not hit Kirana Hills, whatever is there. Okay. I did not brief uh, in my uh, briefing yesterday. Thank you.
அதோடு மட்டுமல்ல, ரன்வீர் ஜெய்ஸ்வால் தன்னுடைய செய்தியாளர்கள் கூட்டத்துல ரொம்ப தெளிவா ஒன்றை சொல்லியிருக்கிறார். நமது ராணுவ நடவடிக்கை முழுவதும் வழக்கமான போர்க்களத்தில் தான் மேற்கொள்ளப்பட்டன. அணு ஆயுத மோதலாக உருவெடுக்க கூடும் என்கிற கோணத்தை பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சரும் மறுத்திருக்கிறார். இந்தியாவை பொறுத்தவரை அணு ஆயுத மிரட்டலுக்கு அடிபணியவோ அல்லது அதை பயன்படுத்தி எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தில் ஈடுபடுவதையோ அனுமதிக்க முடியாது. இந்த உறுதியான நிலைப்பாட்டை இந்தியா தெளிவாக கொண்டிருக்கிறது என்றார் ஜெய்ஸ்வால்.
Pakistan F M has himself denied the nuclear angle on record. So Rishabh, that also answers your question. As you know, India has a firm stance that will that it will not give in to nuclear blackmail or allow cross-border terrorism to be conducted invoking it.
In conversations with various countries, we have also cautioned that their subscribing to such scenarios could hurt them in their own region.
So இந்த விஷயத்திலையும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு அடி மேல அடி. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான நான்காவது அம்சம், அது என்னன்னா இருதரப்பு பேச்சுவார்த்தை பற்றியது. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் சைட்ல, குறிப்பா அமெரிக்க சைட்ல என்னன்னா பேச்சுவார்த்தை அப்படிங்கிறத தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார். மோடி தன்னுடைய உரையில இது பற்றி ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டு இருக்கிறார். இந்தியா பேச்சுவார்த்தை நடத்தினால் எது பற்றி பேச்சுவார்த்தை நடத்தும், அதை அவர் டிஃபைன் பண்ணி இருக்கிறார். பாகிஸ்தானுடன் இனிமேல் பேச்சுவார்த்தை என்கிற ஒன்று நடந்தால் அது பயங்கரவாதம் பற்றியதாக மட்டுமே இருக்கும். இது ஒண்ணு. ரெண்டாவது, பாகிஸ்தானுடன் இனி பேச்சுவார்த்தை நடந்தால் அது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றியதாக மட்டுமே இருக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
अगर पाकिस्तान से बात होगी तो टेररिज्म पर ही होगी। अगर पाकिस्तान से बात होगी तो पाक ऑक्यूपाइड कश्मीर पीओके उस पर ही होगी।
சோ இனிமேல் இந்தியா பாகிஸ்தானோட பேசினா ரெண்டு விஷயம் பற்றி தான் பேசும். ஒண்ணு பயங்கரவாதம், இன்னொன்னு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், இதை பத்தி தான் பேசுவோம். ஆனா இந்த ரெண்டு பற்றியும் பேசுவதற்கு பாகிஸ்தான் விரும்பாது. அது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்டிமேட்டா பேச்சுவார்த்தையே நடக்காது. சோ பேச்சுவார்த்தை இருக்காது அப்படிங்கறத விஷயம். ஆனால் அமெரிக்காவும் ட்ரம்ப்பும் பேச்சுவார்த்தையை பற்றி ரொம்ப வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இந்திய தரப்புல பேச்சுவார்த்தை நடந்தா நாங்க எதை பத்தி பேசுவோங்கிறத தெளிவுபடுத்தியாச்சு. இனி டொனால்ட் ட்ரம்ப் பாகிஸ்தான் இதை புரிந்து கொள்ள வேண்டியது மட்டும்தான் பாக்கி. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஐந்தாவது அம்சம், ஜம்மு காஷ்மீர் விவகாரத்துக்கு தீர்வு. டொனால்ட் ட்ரம்ப் ரொம்ப பெருந்தன்மையோட என்ன சொல்லி இருக்கிறார் அப்படின்னா, ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தை தீர்த்து வைக்க நான் மத்தியஸ்தம் செய்ய தயார். ரொம்ப நீண்ட காலமாக நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிற இந்த ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தை தீர்த்து வைக்கவும் அதற்கு தீர்வு காணவும் நானே இருந்து மத்தியஸ்தம் செய்கிறேன் அப்படின்னா சொல்லியிருக்கிறார். பட் இது பற்றி மோடி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அவர் தன்னுடைய உரையிலேயே ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். காஷ்மீர் பற்றி பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை என்கிற ஒன்று நடந்தால் அது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றியதாக மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
अगर पाकिस्तान से बात होगी तो पाक ऑक्यूपाइड कश्मीर पीओके उस पर ही होगी।
அதாவது ஜம்மு காஷ்மீர் பற்றி மத்தியஸ்தம் பண்ண தயார் அப்படின்னு ட்ரம்ப் கூறினார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றி பேச தயார் என்கிறார் மோடி.
இதுல இருந்து மோடியும் ட்ரம்ப்பும் எந்த அளவுக்கு அப்படியே டீவியேட் ஆறாங்கிறத பார்க்கலாம். இதை விட ரொம்ப முக்கியமானது, நேற்றைக்கு செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் செய்தி தொடர்பாளர் ரன்தீப் ஜெய்ஸ்வாலிடம் ஒரு நிருபர் கேட்கிறார், ஜம்மு காஷ்மீர் விஷயத்துல மத்தியஸ்தம் செய்ய தயார்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரே அப்படின்னு. அதற்கு ஜெய்ஸ்வால் என்ன பதில் சொன்னார்ங்கிறத பார்ப்போம். காஷ்மீர் பிரச்சனைக்கு இருதரப்பு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்பதே இந்தியாவின் நீண்டகால நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தில் இன்னமும் தீர்க்கப்படாமல் நிலுவையில் இருக்கும் விஷயம் ஒன்றே ஒன்றுதான். அது பாகிஸ்தான் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ள இந்திய பகுதியிலிருந்து அந்நாடு வெளியேற வேண்டும் என்பதுதான் என்று கூறியிருக்கிறார் ரன்தீர் ஜெய்ஸ்வால்.
As you are aware, we have a long-standing national position that any issues pertaining to the Union territory of Jammu and Kashmir have to be addressed by India and Pakistan bilaterally. That stated policy has not changed. As you are aware, the outstanding matter is the vacation of illegally occupied Indian territory by Pakistan.
So இவரும் கடைசியா அந்த மோடியுடைய பாயிண்ட்டுக்கு வந்து சேருகிறார். பேச்சுவார்த்தை நடத்தினால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றித்தான் பேசுவோம் அப்படின்னு. இதுல கூடுதலா ஒரு டைமென்ஷன் அவர் சேர்த்திருக்கிறார். என்னன்னா, ஜம்மு காஷ்மீர் விஷயத்துல இன்னும் நிலுவையா இருக்கிறது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மட்டும்தான் அப்படின்னு. அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? ஒரு பரந்துபட்ட அகண்ட ஜம்மு காஷ்மீர் அப்படிங்கிறதுல ஒரு பகுதி இந்தியாட்ட இருக்கு, இன்னொரு பகுதியை பாகிஸ்தான் ஆக்கிரமித்து இருக்கிறது. அதனால ஜம்மு காஷ்மீர் இஷ்யூ அப்படிங்கிறதே பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இஷ்யூவை உள்ளடக்கினதுதான். இதுல இந்தியா பக்கம் இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீர் இஷ்யூ முடிந்து விட்டது. என்றைக்கு முன்னூத்தி எழுபது செயலிழக்க செய்யப்பட்டதோ அன்றைக்கே ஜம்மு காஷ்மீருக்கான அரசியல் சாசனம் இல்லாமல் போய்விட்டது. அது இந்திய அரசமைப்பு சாசனத்துக்குள் ஒன்றாக வந்துவிட்டது. எல்லா மாநிலங்களைப் போலவும் ஆகிவிட்டது. எனவே ஜம்மு காஷ்மீர் என்பது இன்றைய தேதியில் இந்தியாவினுடைய உள்நாட்டு விவகாரம். இந்திய உள்நாட்டு விவகாரம் பற்றி நாங்கள் வேற எந்த நாட்டிடம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. எனவே இப்போ இந்தியா வசம் இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீர் பற்றி எந்த நாட்டுடனும் நாம் பேசப்போவதில்லை. இனிமேல் காஷ்மீர் பற்றி பேசினால் அது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றியதாக மட்டுமே இருக்கும் அப்படிங்கறத ஜெய்ஸ்வால் மீண்டும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு பச்சை குழந்தைக்கு எடுத்து சொல்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் யாருக்கு சொல்லியிருக்காருன்னா ட்ரம்புக்கு சொல்லியிருக்கிறார். ட்ரம்ப் கொஞ்சமாவது இந்த விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லியிருக்கிறார்.
அதை விட ஜெய்ஸ்வால் இன்னொன்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, அதுதான் ரொம்ப கவனிக்கணும். என்ன அப்படின்னா, காஷ்மீர் பிரச்சனைக்கு இருதரப்பு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்பதே இந்தியாவின் நீண்டகால நிலைப்பாடு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இருதரப்பு பேச்சுவார்த்தை. இருதரப்புனா எது? ஒண்ணு இந்தியா, இன்னொன்னு பாகிஸ்தான்.
As you are aware, we have a long-standing national position that any issues pertaining to the Union territory of Jammu and Kashmir have to be addressed by India and Pakistan bilaterally.
அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன? மூன்றாம் தரப்பு இல்லாட்டி மூன்றாம் நபர் மத்தியஸ்தத்துக்கு இடமே இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப்புக்கு இங்க வேலை இல்லைன்னு அர்த்தம். டொனால்ட் ட்ரம்ப் அவருக்கு நிறைய அமெரிக்கால செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்கு, அதை அவர் கவனிக்கட்டும். இந்தியா சம்பந்தமா நாங்க கவலைப்பட்டுக்கிறோம் அப்படிங்கிறத ரந்தீர் ஜெய்ஸ்வால் ரொம்ப தெளிவாக சுட்டி காட்டியிருக்கிறார். இதுக்கு மேல அமெரிக்காவுக்கும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் யாரும் உணர்த்த முடியாது. சோ ட்ரம்ப் மோடி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய மைண்ட் செட் என்ன, ஒவ்வொரு இஷ்யூலையும் ட்ரம்ப் என்ன நினைக்கிறார், மோடி எப்படி மாறுபடுகிறார், இதை வந்து நாம் ஒரு தொகுத்து இதுவரைக்கும் பார்த்தோம்.
ரஃபேல் போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதா?
ரஃபேல் போர் விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியதாக கூறப்படுவதை இந்தியாவின் ஒருங்கிணைந்த பாதுகாப்பு துறைகளின் உயர் அதிகாரி ஒருவர் திட்டவட்டமாக மறுத்திருக்கிறார். அவர் என்ன கூறினார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது ஈடுபடுத்தப்பட்ட பிரான்ஸ் தயாரிப்பான இந்திய ரஃபேல் போர் விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியதாக பகிரப்படும் கூற்றுகளுக்கு எந்தவித ஆதாரமும் இல்லை. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு அனைத்து போர் விமானங்களும் அவற்றின் படைத்தளத்துக்கு பாசறைக்கு பத்திரமாக திரும்பிவிட்டன. இந்திய படைகளின் மன உறுதியை குலைக்கவும் இந்திய படையை பலவீனப்படுத்தும் நோக்கத்துடனும் செல்வாக்கு மிக்க சிலரின் சமூக ஊடக பக்கங்கள் மூலம் போலி செய்திகளை பாகிஸ்தான் பரப்பி வருகிறது. இத்தகைய போலி செய்திகளின் தன்மை மற்றும் போக்கை உரிய ஆதாரங்களுடன் இந்திய பத்திரிகை துறை, இராணுவத்தின் மக்கள் செய்தி தொடர்பு துறை ஆகியன மூலம் விளக்கி விழிப்புணர்வை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்காலிக சண்டை நிறுத்தத்துக்கு சில நாட்களுக்கு முன்பு இந்தியாவுக்கு சொந்தமான மூன்று ரஃபேல் போர் விமானங்கள், ஒரு எஸ் யூ தேர்ட்டி, ஒரு மிக் டுவெண்ட்டி நைன் ரக போர் விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தி விட்டதாக பாகிஸ்தான் தரப்பு கூறியது. இந்த போலி செய்திகளின் உச்சகட்டமாக பாகிஸ்தானின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் குவாஜா ஆசிப் சர்வதேச தனியார் செய்தி தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் தனது கூற்றை நிரூபிக்க செல்வாக்கு மிக்க சில நபர்களின் சமூக ஊடக பதிவுகளை ஆதாரமாக காட்டினார்.
ராணுவ உளவு குறிப்பு, போர் விமான ரேடார் தரவுகள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட படங்களை அவர் ஆதாரமாக வழங்கி இருக்க வேண்டும். ஒரு விமானம் விழுந்து நொறுங்கினால் அதன் இடிபாடுகளின் புகைப்படங்கள், விபத்து நடந்த இட ஆவணங்கள், பைலட்டின் பதிவுகள், ரேடார் கண்காணிப்பு உத்தரவு நிலைகள் போன்ற பல ஆதாரங்கள் வழங்கப்பட வேண்டும். அத்தகைய ஆதாரங்கள் எவற்றையும் பாகிஸ்தான் வழங்கவில்லை. பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் வழங்கவில்லை. மாறாக சமூக ஊடகங்களில் உலா வரக்கூடிய படங்களை ஆதாரமாக காட்டியது பாகிஸ்தான்.
Come. Let's start with these, this very specific um, allegation of five fighter jets shot down. Where's the evidence for that, sir?
It's all over the social media, on Indian social media, not on our social media.
Rafale போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது போல செயற்கை நுண்ணறிவு மூலம் வடிவமைக்கப்பட்ட படங்களை சமூக ஊடகங்களில் சில விஷமிகள் பகிர்ந்து புனைகதைக்கு புத்துயிரூட்ட முயற்சி செய்கின்றனர் என்று கூறியிருக்கிறார் அந்த அதிகாரி. அதனால இந்தியாவுடைய ரஃபேல் விமானங்கள் இன்டாக்ட், அப்படியே இந்தியாவிடமே இருக்கின்றன. எனவே ரஃபேல் விமானங்களை பாகிஸ்தான் அழித்து விட்டதாக கூறப்படுகிற ஒவ்வொரு செய்தியும் பொய் செய்தி என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இங்க வந்து நம்ம இந்த முடிக்கிற டயத்துல ஒண்ணு திரும்பவும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். நம்மை பொறுத்தவரை ஆபரேஷன் சிந்தூர் என்பது அப்படியே இருக்கிறது, தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. எப்ப வேணும்னாலும் இந்த பாஸ்ங்கிற பட்டனை மோடி அப்படி ஒரு அமுக்கு அமுக்கினால் திரும்ப ஆபரேஷன் சிந்தூர் டூ தொடரும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.